பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டார் அன்றைய தினத்தில். அன்னைக்கு நடந்த விஷயங்கள் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ராதிகா சரத்குமார், அடுத்து பார்த்தீங்கன்னா மாணிக் தாக்கூர், இந்த மாதிரி எல்லாருமே இருந்திருந்தாங்க. குறிப்பாக அந்த இடத்துல விஜயபிரபாகரன் அவர் தான் விருதுநகர் தொகுதி எம்பியாக வேண்டியது. சில குளறுபடிகள் காரணமாகத்தான் அங்கே பிரச்சனைகள் நிலவியது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்தோட ஆளுமை என்பது மிக சிறப்பாக ஒன்றாக தான் நடைபெறும். குறிப்பாக நம்ம நிறைய விஷயத்த சொல்லலாம். அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தால் மாணிக் தாக்கூரோட நிலைமை வேற. அன்றைய சமயத்தில் பார்த்தீங்கன்னா நமது தலைவர் மு க ஸ்டாலின் ஐயா இருந்திருந்தாலும் அந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே கரெக்டான முறையில் தன்னோட விவாதத்தை நடத்தியிருப்பார். காங்கிரஸ் கட்சி மாணிக் தாக்கூர் அவர்களை சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நான் கரெக்டான வாக்குகள் வித்தியாசத்தெல்லாம் ஜெயிச்சேன். ஆனால் அந்த வீடுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு லட்ச ரூபா பாண்டு கொடுத்து கொடுத்துருக்காப்புல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா போட்டி அதிகமாக நிலவரும் போது பணத்தை இறைச்சி வீசியிருக்கிறாரு. அந்த சமயத்தில் அவர் வீசினதெல்லாம் தப்பு கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையனை ஏமாற்றி அந்த இடத்துல ஒரு இடத்துல போகிறதா, சின்ன பையங்கிறத விட விடுங்க, அரசியலில் அவருக்கு சில விஷயங்கள் தெரியாது. பூத்தில் என்ன நடக்கும், என்ன நிலவரங்கள் என்பது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். கேப்டன் விஜயகாந்த் இருக்கும்போதுக்கு வந்து சிறு பையனாக இருந்திருக்கிறத அழைத்துட்டு எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறாரு. தைரியமாக விஜயபிரபாகரன் எல்லா இடத்துக்கும் வந்திருக்கிறாரு. பிரச்சாரம்னா தாறுமாறாக எல்லா விஷயத்துக்கும் பிரச்சாரம் பண்ணி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு ஒரு துல்லியமாக பேசக்கூடிய படித்த ஒரு நல்ல ஒரு இளைஞர் நமது விஜயபிரபாகரன் அவர்கள். அன்றைய தினம் என்பது மாணிக் தாக்கூர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஓட்டுச்சாவடியில் எண்ணும் போது பார்த்தீங்கன்னா, அந்த விருதுநகர் தொகுதியில் எண்ணும் போது பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரனுக்கு தான் அதிக வாக்கு, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசம்லாம் மாணிக் தாக்கூர் வெற்றி பெற்றார்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. மற்ற பெட்டிகள் எதுவுமே எண்ணலை. அதுதான் பெரிய ஒரு பிரச்சனை. அதை கரெக்டாக சட்ட ரீதியாக பார்த்தா நீதிம நீதிமன்றத்திலே தாக்குதல் பண்ணாங்க. சில சமயத்தில் தாக்குதல் கரெக்டான ஆவணங்களை செலுத்துன உடனே ஒருவேளை மாணிக் தாக்கூரோட பதவிகள் கூட நீங்கப்படலாம், ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் மூணு வருஷம் தானே அப்படிங்கிற எம்பி ஆகலாம். குறிப்பாக நம்ம வந்து தப்பு நம்ம பக்கம் இல்லை, கரெக்டாக இருக்குங்கும்போது நியாயத்துக்கு போராடுறது தப்பே கிடையாது. அது மாதிரி தான் விஜயபிரபாகரன் நியாயத்துக்காண்டி சில விஷயத்தை இதே மாதிரி திரும்ப நடந்துடப்படாது அப்படிங்கிறதுக்காண்டி இனிமே வரும் சட்டமன்ற தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஆயிடுவாங்க. ஏன்னா பொதுவாக ஒரு இடத்துல பிரச்சனை இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பிரச்சனையை என்ன பண்ணணுமோ பண்ணிடலாம். குறிப்பாக நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தால் அன்னைக்கு மாணிக்க தாக்கூர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதி தான், அந்த விருதுநகரில் பெரிய ஆள் தான். குறிப்பாக விருதுநகரில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கேப்டன் களத்தில் இறங்குவார்னு தெரியாது. அவர் ஜாதியும் பார்க்க மாட்டார், மதமும் பார்க்க மாட்டார். அதுதான் இப்பவும் நான் சொல்ல வர்றது. பொதுவாக எல்லாரோட எதிர்பார்ப்பும் இதுதான் இருந்தது. எந்த மதம் எந்த ஜாதின்னு பார்க்க மாட்டார். வேட்டியை வரிஞ்சு கட்டிட்டு அந்த இடத்துல தொளிச்சிருவார், அடிச்சுட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நியாயத்து பக்கம் கரெக்டாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே நடிகர்களே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தைரியமாக களத்தில் நின்று அன்னைக்கு சில விஷயத்தை இது பண்ணியிருப்பார். ஆனால் விஜயபிரபாகரன் அவர்களை இந்த இடத்துல ஒரு சீட்டு கொடுத்து வெற்றி பெற வச்சிருக்கலாம். என்னன்னு தெரியல, சில காரணங்கள். இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு அந்த பதவியோட ஆசை, நம்ம இல்லைன்னா ஐயோ அப்படிங்கும்போது ஒரு கம்யூனிட்டி பொதுவாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு மூணு கம்யூனிட்டி இருக்கும். அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவர் தன்னை சார்ந்தவர்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்து வாரி இழைச்சிருக்கிறார். பணத்தை எடுத்து எம்பி ஆயிட்டாரு. அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சிலருங்களை சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. சில விஷயத்தை பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான சில விஷயத்தை பண்ணியிருக்கிறாரு. பண்ணியிருந்தால் நல்லா இருந்துட்டு போட்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் அங்கு எல்லா மக்கள்களையும் வீடு வீடாக எல்லாரையும் சந்திச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவரோட மாமா எல் கே சுதீஷ் அவர்களாக இருக்கட்டும், கேப்டன் கட்சி நிர்வாகிகள் இருக்கிறவர். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த், சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் படப்பிடிப்பை வந்துட்டு தன்னோட அண்ணனுக்காண்டி களத்தில் இறங்கி எல்லா இடத்துலையும் வாக்கு சேகரிச்சாரு. ஆனால் மிகப்பெரிய ஒரு வெற்றி வேட்பாளராக தான் விஜயபிரபாகரன் அங்கு நிலைநிறுத்தப்பட்டார். சில சூழ்ச்சிகள் சில காரணங்களாக சில வீழ்த்தப்பட்டது. அந்த வீழ்த்தப்பட்டது ரொம்ப வருத்தம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலையுமே இருக்கும் கேப்டனோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப கொந்தளிச்சிட்டாங்க. விஜயபிரபாகரன் தாயா வெற்றி அப்படிங்கிற மாதிரி. எப்படின்னா எல்லா தொகுதியிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வாக்குவாச்சாவடியில் இவ்வளோ இருக்குது. விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அந்த விருதுநகர் மாவட்டம் கேப்டனோட பிறந்த ஏரியா. கேப்டன் அங்கு நடந்த அவ்வளோ சேட்டைகள் பண்ணியிருக்காரு. கேப்டன் பண்ணாத சேட்டைகளே கிடையாது அங்கே. அந்த அளவுக்கு கேப்டனை பொறுத்த வரைக்கும் அமைதியாக போகவும் தெரியும், அதை ரவுடித்தனமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பண்ண தெரியும். எல்லாருக்குமே தெரியும் விஜயகாந்த் அவர்களை பற்றி. தெரியாத உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தைரியமான ஒரு தைரிய புருஷன் தான் மதுரை மண்ணின் வீதன் கேப்டன் விஜயகாந்த். அவரின் தவப்புதல்வன் அந்த இடத்துல ரேசா வீழ்ச்சி படபோது பார்த்தீங்கன்னா எல்லோரோட கண்களும் அமிழ்கிறது அந்த அளவுக்கு. ஏன்னா கேப்டனோட பிள்ளை என்பது ஒரு ஒரு சந்தோஷம் தானே. ஆனால் கேப்டன் இடத்த ஒரு ஒருத்தர் நிரப்ப வரும்போது பார்த்தீங்கன்னா அது கேப்டனோட பிள்ளையால தான் நிரத்த முடியும். அந்த இடத்துல அவர் செஞ்சிருந்தா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இப்பவும் பாருங்கள், அங்கே பூங்காவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பள்ளிக்கூடங்கள், சுகாதாரங்கள் கரெக்டாக எதுவுமே இல்லை. அதெல்லாம் விஜயபிரபாகரன் அவர்கிட்ட கோரிக்கை சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அம்மா நான் வந்துட்டோம்னா சேவிச்சு வந்தோம்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அங்கே இருந்து நான் செய்து கொடுக்குறேன், என்னென்ன வேணுமோ, இந்த இங்கே என்னென்ன கழிவறைகள் இல்லையோ, சுகாதாரத்துறையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ, பால்வாடிகள் எங்கெங்கே இல்லையோ, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பள்ளிக்கூடங்களுக்கும் சரி, நிறைய கல்லூரிகளிலும் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பொதுவாக போக்குவரத்து துறையில் இவ்வளோ பிரச்சனை, அந்தந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே நான் கரெக்டாக சரி பண்ணி கொடுக்குறேன். இங்கே இருந்து நான் சில விஷயத்தை முடிச்சு கொடுப்பேன் வீடு எடுத்து. அந்த அளவுக்கு நான் அந்த மக்களுக்கு எங்கள் அப்பா செஞ்சதை விட ஒருபடி அதிகமாக செய்யணும்னு தான் என்னோட ஆசைகள் இருக்கிறது என்று அவர் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா. ஒரு அவ அள்ளி கொடுத்த ஒரு வள்ளல், ஒரு கர்ணனோட மகன் அந்த இடத்துல பேசும்போது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம்தான் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு துல்லியமான அந்த விருதுநகரில் வெற்றி தான். அப்படி தான் எல்லாரோட நோக்கமே விஜயபிரபாகரன் அப்படி தான் இருந்தாங்க. எல்லா இடமே மற்ற இடத்துல யார் தோத்தா ஜெயிச்சாலும் பற்றி கவலை கிடையாது. இருந்தாலும் விஜயபிரபாகரன் அவர்கள் அந்த இடத்துல வெற்றி பெற வேண்டும் கேப்டனுக்காண்டி அப்படிங்கிற மாதிரி கேப்டன் இருந்திருந்தா என்ன நடந்திருக்குங்கிறது தான் எல்லாரோட கற்பனையும் இருந்தது. இன்னைக்கு அந்த ஆளை என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா, கேப்டன் இருந்தால் இவ்வளோ தூரம் பண்ணியிருப்பீங்களாடா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லோரும் ரசிகர்கள் ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த கொந்தளிப்புகள் வந்து தாங்க முடியாது. கேப்டன் அரசு செஞ்சு ஒரு டயத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் அந்த பசுவை சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்து அந்த பசு கூட எல்லாரும் ஒன்றா போகிறாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் மீது அளவு கடந்த அன்பு கொண்ட ஒரு பாசம். அதே பாசத்தை தன்னோட பிள்ளைகள் மேலேயும் அவங்களோட பிள்ளைங்க மேலேயும் வச்சுருக்காங்க பாருங்க ரசிகர்கள். அதுதான் அவர் இணைப்புகள். அவங்கள பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லாரும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அரசியல் வரலாற்றில் நிறைய பேர் எடுத்துக்கோங்க, நடிகர்களையும் எடுத்துக்கோங்க, குறிப்பாக அவரோட பிள்ளைகளாக இருக்கட்டும் அவர்களாகவும் இந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்தது யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு புண்ணியத்தையும் சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே. சில விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் மாணிக் தாகூர் அவர்களுக்கு வந்து ஒரு வீண்டாவதால சில விஷயத்தை பிடிப்பு. ஆனால் கேப்டனோட ரசிகர்கள் அங்கே களம் இறங்கினாருன்னா அவரோட நிலவரமே வேற. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் சொல்லி கொடுத்த ஒரே ஒரு விஷயம்தான், வன்மங்கள் வேண்டாம், அடிக்கு அடி உதைக்கு உதைங்கிறது நமக்கு தேவையில்லை, நம்மவும் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது, அங்கே என்ன சட்டம் சொல்கிறோ அதை நம்ம நீதிபதி மூலமாக எல்லாத்தையும் மூவ் பண்ணி போய்க்கலாம் அப்படிங்கிறதான் ரசிகரோட கொள்கையும். அவங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சட்ட ரீதியாக என்ன விஷயத்தை பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ராப்பராக ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் சில விஷயங்கள்லாம் இப்போ வெளிவந்தது. அதனை தொடர்ந்து திரும்பியும் அந்த கோர்ட்டில் கூப்பிட்டு ஆவணங்கள்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி போனார். குறிப்பாக இதை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜய பிரபாகரன் தான் விருதுநகர் தொகுதி எம்பி. ஆனால் இருந்தாலும் மாணிக்க தாகூர் அவர்கள் இப்போ ரெண்டு ஆண்டுகள் ஆயிட்டார். குறிப்பாக அந்த விஷயத்தை வெளியிடத்துல பேச மாட்டார். ஏன்னா கேப்டனோட ரசிகர்கள், கேப்டனோட தொண்டர்கள் அவர் மேலே இருக்கிற வெறி தாங்க மாட்டார். அந்த அளவுக்கு இருக்கிறாங்க எல்லாரோட எதுவுமே. இருந்தாலும் சில விஷயத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும் அப்படிங்கிறத மாதிரி சில பேர் துருசன் சில விஷயத்த தப்பாக பண்ணுவான், அந்த தப்புக்கு தண்டனைகள் கடவுள் கொடுப்பாங்கிறது ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கிறனால தான் கேப்டன் செய்த சில அடாவடித்தனத்தையும் சில எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அடாவடித்தனம், இந்த தேவையில்லாத சில்லறத்தனமான விஷயங்கள்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த விஷயமும் நம்ம கட்சி நிர்வாகிகள் பண்ணக்கூடாது. அமைதியாக இருக்கணும். அமைதிக்கு விஷ நம்ம என்ன பண்ணணும் பண்ணலாம். கேப்டன் நினச்சிருந்தா ஒரு குச்சியை தீப்பெட்டியை பற்ற வச்சு அந்த பக்கம் ஃபுல்லாக எரிஞ்சு போகும். அந்த அளவுக்கு கேப்டனும் படைகள் இருக்கிறது. ஆனால் அந்த வன்மத்தை எடுக்கப்படாதுன்னு தான் கரெக்டான முறையில் நீதிமன்றம் என்ன சொல்கிறோ அந்த கொள்கையில் போயிட்டு இருக்கிறாரு. இல்லைன்னா விருதுநகர் தொகுதியில் கேப்டன் விஜய பிரபாகரன் தான் ஒரு எம்பியாக இருப்பார். இருந்தாலும் துரதிருஷ்டம் மாணிக்க தாகூர் வந்து.